அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு மனிதன் வந்து எப்போதும் மனசில் சஞ்சலத்தோடையோ இல்லை ஒரு பதட்டத்தோடையோ இல்லைனா ஒரு நம்மளால் எதுவும் முடியல அப்படின்னு தாழ்வு மனப்பான்மையோடையோ அமைதியற்ற மனசோடு இருக்கிறதுக்கு உண்டான கிரக சேர்க்கைகள் அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க போகலாம். இப்போது சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் லக்னம் முதல் பாவம்னு சொல்லக்கூடிய லக்னத்திலேயோ நாலாம் பாவத்திலேயோ ஏழாம் பாவத்திலேயோ அல்லது பதினொன்றாம் பாவத்திலேயோ இருந்தாருன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவருக்கு இருக்கும். அதே போல் லக்னம் அல்லது லக்னாதிபதியை சனி பகவான் பார்க்கிறார் அப்படின்னாலும் இந்த ஜாதகர் வந்து இந்த மாதிரி பிரச்சனை, அதாவது மன சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதே போல் லக்னத்தில் பலமிழந்த கிரகம், அதாவது அஸ்தங்கம், நீச்சம், பகை பெற்ற கிரகங்கள் லக்னத்தில் இருந்ததுனாலும் இல்லது லக்னத்தில் கேது இருந்தாலும் இந்த மனசில் தாழ்வு மனப்பான்மை, மனப்பதட்டம், மனச்சோர்வு மற்றும் மனசில் வந்து அமைதியற்ற தன்மை, இது போல் பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா சனி இல்லைன்னு ராகுவால் பார்க்கப்படும் சந்திரன் ஜாதகத்தில் இருந்தாலோ அல்லது பார்வை பெற்றாலோ சேர்ந்திருந்தாலோ அல்லது பார்வை பெற்றாலோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதே போல் மிதுன லக்னம் அல்லது மீன லக்னமாகி அந்த லக்னத்தில் இரண்டுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? இந்த சரி இந்த பிரச்சனைகளுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா இல்லைன்னா தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணேச பஞ்சரத்னத்தில் டெய்லி படிச்சுட்டு வரணும், இல்லை கேட்டுட்டாவது வரணும். அந்த மாதிரி பிரச்சனைகளை கேட்டோம்னா மனசில் கொஞ்சம் அமைதி கிடைக்கும். அதே மாதிரி சந்திர காயத்ரி மந்திரம், ஏன்னா மனம் என்றது சந்திரன், சந்திரனால தான் இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. அதனால் சந்திர காயத்ரி மந்திரங்களை தினமும் நம்ம சொல்லிட்டு வந்தாலோ இல்லை கேட்டுட்டு வந்தாலோ இந்த பிரச்சனைகள் இருக்கும். சனி பகவான் ஸ்தோத்திரம் படிக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த மன பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான வழிமுறைகள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.